கண்ணெதிரே தோன்றினாள்.
மச்சான், ஒரு பொண்ணு நம்மள தேடி வருதுன்னா அதுல கிக்கு இல்லடா. எந்த பொண்ணை நாம தேடி போறோமோ அதுல தாண்டா ஒரு பெரிய கிக்கே இருக்கு. நான் நினைச்சா டெய்லியும் ஒரு பொண்ணு கூட இருக்கலாம். ஆனா இந்த காயத்ரி மேல வந்த ஃபீல் எல்லா பொண்ணுங்க மேலேயும் வரலடா.
இதெல்லாம் எதில் கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் ஒன்று சொல்கிற மச்சான், நம்மள மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி பொண்ணுங்களாம் செட்டே ஆக மாட்டாங்கடா. அதுவும் இந்த லவ் இருக்கே, சொந்த செலவில் நமக்கு நாமளே சூனியம் வச்சுக்கிற மாதிரிடா.
டேய் மச்சான், இதெல்லாம் உன்ன மாதிரி முரட்டு சிங்கிளுக்கு தெரியாதுடா. அது ஒரு கலைடா.
என்னமோடா, ஆளை பார்த்தா கொலை பண்ணுற மாதிரி இருக்க, ஆனால் என்கிட்டயே தலை இலை கலான்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
சரி மச்சான், உன் தங்கச்சி என்ன சொன்னா? ஃபீல் பண்ணாளா?
பாவண்டா அந்த பொண்ணு ஃபோன்லேயே அழுதுருச்சு.
மச்சான், நமக்காக ஒரு பொண்ணு சிரிக்கிறதும் நம்மள நினைச்சு நமக்காக ஒரு பொண்ணு அழறதும் வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது மச்சி. என்னமோ தெரியலடா, நான் அந்த காயத்ரியோட காதல் வலையில விழுந்துட்டேன்டா.
இப்படியே பேசிக்கிட்டு போய் வண்டியை பள்ளத்தில் விட்டு விழுந்துடாத. உன்னோட அடுத்த பிளான் என்ன, அதை முதல்ல சொல்லு.
எல்லா கிஃப்ட்டுமே அழகா தான் இருக்கு. ஆனா சிவா சாருக்கு நம்ம கொடுக்குற கிஃப்ட் அழகா மட்டும் இருக்க கூடாது. அதுல நாங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தமும் இருக்கணும். அப்படி ஒரு கிஃப்டை தான் நம்ம தேடி எடுக்கணும்.
இது சிவன், இது சிவா சாரு, பக்கத்துல இருக்கிறது சக்தி, அது நானு. சோ இந்த சிலையில இருக்கிற சிவனும் சக்தியும் எப்படி ஒன்னா சேர்ந்து இருக்காங்களோ அதே மாதிரி காலம் முழுக்க நானும் சிவா சார் கூட சேர்ந்து இருக்கணும். எனக்கு சிவா சாரும் சிவா சாருக்கும் நான் மட்டும்தான் இந்த உலகத்துல என்னைக்குமே நிரந்தரம். இந்த சக்தி இல்லைன்னா அந்த சிவா சார் இல்ல, அந்த சிவா சார் இல்லைன்னா இந்த சக்தி இல்ல. அதனால இதுதான் நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த அழகான வாழ்க்கைக்கு அர்த்தமான இந்த கிஃப்ட சிவா சாருக்கு நான் கொடுக்க போறேன். நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும்.
ம்,
இந்த கிஃப்ட கொஞ்சம் சீக்கிரமா பில் பண்ணி கொடுங்க.
சரி,
அப்புறம் மறக்காம கிஃப்ட் பாக்ஸ்ல பேக் பண்ணி கொடுங்க.
Okay, thank you.
Thank you.
டேய்
டேய் இருடா, முதல்ல எங்க இருக்காங்கன்னு பாக்குறேன்.
டேய்,
டேய் என்னடா?
எனக்கு ரொம்ப பசிக்குதுடா. பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்படி இங்க கூட்டிட்டு வந்து ஏன்டா என்னை படுத்தி எடுக்கிற?
டேய் நான் சொல்றத மட்டும் நீ செய், உனக்கு செம்மையான மட்டன் பிரியாணியை வாங்கி தரேன்.
சொல்லு மச்சான், இப்ப நான் என்ன பண்ணணும்?
என்னோட மொபைல் கேமராவை ஆன் பண்ணி உன்னோட பேக்கெட்ல வச்சிடுறேன். இப்போ நீ மட்டும் காயத்ரியை பார்க்க போற. பார்த்த உடனே காயத்ரி பதறி போய் சந்தோஷ் எங்கன்னு கதறி எழுதிட்டு கேப்பா. அது இந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அதை பார்த்து பார்த்து ரசிப்பண்டா மச்சான். எப்படி மச்சான் என்னோட ஐடியா?
ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொன்னா மட்டும் என்னை விட்டுற போறியா என்ன? இல்ல அப்படியே கூட்டிட்டு போய் பிரியாணியா வாங்கி தர போற? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஃபீட்பேக் கேட்குற?
சரி மச்சான், நீ முதல்ல போ. காயத்ரி உன்கிட்ட கதறி எழுறப்ப நான் மாஸ் என்ட்ரி கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மச்சான், எந்த காரணத்தை கொண்டும் கேமரா ரெக்கார்டரை ஆஃப் பண்ணிடாத.
மச்சான், ஒரு மட்டன் பிரியாணிக்காக மானம் கெட்டி என்னால வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. சை, போனை ஆன் பண்ணி என் பாக்கெட்ல வை.
இரு. சரிடா மச்சான், நான் சொன்ன மாதிரியே நீ சரியா பண்ணிடு. ஆ
ஆ சரிடா,
டேய் என்னடா நார்மலா போயிட்டு இருக்க? கொஞ்சம் பதட்டமா அவசரமா போடா.
எல்லாம் என் நேரம்.
போடா.
இருடா போறேன்டா.
காயத்ரி,
அண்ணா, சந்தோஷ் எங்கண்ணா?
அது வந்துமா,
அண்ணா என்னாச்சு சொல்லுங்க. ஏதோ சந்தோஷ்க்கு ஆக்சிடென்ட் சொன்னீங்களே, பசங்க கூட்டிட்டு வரதா சொன்னீங்க. இப்ப வரைக்கும் யாருமே வரல, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க. எது கேட்டாலும் அமைதியா இருக்கீங்க. சொல்லுங்கண்ணா, சந்தோஷ் எங்கண்ணா?
அது வந்து
அண்ணா சொல்லுங்கண்ணா. சந்தோஷ் என்னாச்சு? சந்தோஷ், உங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க, ஆனா நீங்க என்னடானா இவ்ளோ கூலா வரீங்க?
ஓ, அதை கேக்குறியா காயத்ரி? அது ஒன்றும் இல்லை, நீ உண்மையிலேயே என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டிராமா பண்ண. அதான் வருணை விட்டு உனக்கு ஒரு ஃபோன் பண்ண சொன்னேன். சும்மா சொல்லக்கூடாது காயத்ரி, உண்மையிலேயே நீ என் மேல ரொம்ப பாசமா தான் இருக்க.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா சந்தோஷ்? எந்த விஷயத்துல விளையாடணும் எந்த விஷயத்துல விளையாடக்கூடாதுன்னா தெரியாது உனக்கு. உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு என்னாச்சுன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா சத்தியமா அதை பார்த்திருந்தேன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா?
எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வாட்ட திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா.
காயத்ரி, நீ என்னை இப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருந்தா இதே இடத்துல இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் இப்படியே நிக்க தயார். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சுத்தி இருக்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
சந்தோஷ், உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு திடீர்னு கேள்விப்பட்டதும் நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். அதனாலதான் கோவத்துல என்ன அறியாம உன்னை அடிச்சிட்டேன். ஆனா இனிமேல் நீயும் இப்படி பண்ணாத.
It's okay Gayathri, நான் பண்ணதும் தப்பு தான். I am extremely sorry.
சரி, இன்னொன்னு கேட்க நினைச்சேன், அதான் உனக்கு எதுவும் ஆகலையே, அப்புறம் எதுக்கு இங்க வந்த சந்தோஷ்?
உன்னை பார்த்து பேசிக்கிட்டே அப்படியே உன்னோட ஹாஸ்பிட்டல் கேன்டீன்ல உன் கூட ஒரு காஃபி சாப்பிடணும்னு தோணுச்சு. அதான் சர்ப்ரைஸ் கொடுக்க இப்படி பண்ண. ஆனா நீ என்னோட கணத்துல பலார்னு ஒன்று வச்சு நீ சர்ப்ரைஸ் கொடுப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை காயத்ரி.
சந்தோஷ், நீ இப்படி பண்றதால ப்ராமிஸா நான் இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன், இரிட்டேட் தான் ஆவேன். இன்னொரு தடவை இன்னொருத்தவங்களோட எமோஷனல்ல விளையாடாத.
ச்சே.
இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ.
அதில் விடுவேனா இனி உன்னை விடுவேனா?
ஏய் நில்லு, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் பையனை மயக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கல்ல? இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவன் மனசுக்குள்ள நஞ்ச கலந்து என்னென்னமோ சொல்லி வச்சிருக்க. அவன் நீ சொன்னதையெல்லாம் கேட்டு வீட்டுல வந்து என்கிட்ட அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். ஏண்டி நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கோ மானம் சூடு சொரணை இது எதுவுமே இல்லையா? நாங்களே வேண்டான்னு ஒதுங்கி போனாலும் திரும்ப திரும்ப ஏண்டி எங்க வழியிலே குறுக்க வந்துட்டு இருக்க? நீ எல்லாம் சத்தியமா திருந்தாத ஜென்மமா இருக்க. இந்த பார், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ என்னதான் நினைச்சாலும் என் பையன் கூட வந்து ஒண்ணு சேரவே முடியாது. ஒண்ணு சேரவும் நான் விட மாட்டேன். தேவைப்பட்டா நான் செத்தாவது உங்களை ஒண்ணு சேர விட மாட்டேன். அவ்வளவு வைராக்கியத்தோட தான் நான் இப்ப இருக்கேன்.
இங்க பாருங்க, பப்ளிக் பிளேஸ்ல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா? இப்படிதான் இன்டீசென்ட்டா பிஹேவ் பண்ணுவீங்களா? எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு காரணம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சக்தியா தான் இருப்பாளா? சொந்த மூளையே உங்களுக்கு என்னைக்குமே இருக்காதா மிஸ் இந்து மேடம்? கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? உங்க பையன் சிவா இன்னும் சின்ன குழந்தையா? நான் சொன்ன உடனே அதை அப்படியே கேட்டுட்டு உங்களை திட்டுறதுக்கு நான் மட்டும் உங்களை சொல்லியிருந்தேன்னு வைங்க, இந்நேரத்துக்கு நீங்களும் அந்த அனிதாவும் அந்த வீட்லயே இருந்திருக்க முடியாது. இப்ப வரைக்கும் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறதுனாலதான் நீங்க அந்த வீட்லயே இருக்கீங்க. போனா போகுது, நல்லா இருந்துட்டு போகட்டும் தான் நான் இப்ப வரைக்கும் சிவா சார் கிட்ட நான் உங்களை பத்தின எந்த உண்மையையும் சொல்லாம இருக்கேன். இன்னும் சொல்ல போனா நான் தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கைய பிச்சையா போட்டிருக்கேன் மேடம்.
அத மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறப்ப பார்த்து மரியாதையா பேசுங்க.
ஏண்டி, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். உன்கிட்ட நான் ஒண்ணு சொன்னா நீ என்கிட்ட கூட கூட பேசிக்கிட்டே இருக்க. உனக்கு அவ்வளவு திமிராயிடுச்சா? என்னடி இது கையில? குடுறி, விடு, குடுறி, இத குடு, குடு சொல்றல.
விடுங்க விடுங்க விடுங்க. அத ஓபன் பண்ணாதீங்க, குடுங்க என்கிட்ட.
ஏய் சும்மா இரு.
ஓபன் பண்ணாதீங்க.
என்னடி முறைக்கிற? இன்னொரு தடவை நீ என் பையன் கூட சேரணும்னு நினைச்ச, இல்ல என் பையனை வளைச்சு போடணும்னு நினைச்ச, அவ்வளவுதான். அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இதோட நீ அந்த ஆபீஸ் பக்கம் வரதையே நிப்பாட்டிக்கோ, அதான் உனக்கு நல்லது. இந்த கான்ட்ராக்டுங்கிற பேர்ல மறுபடியும் என் பையனை மயக்கிற களவாணித்தனால ஆபீஸ்க்குள்ள வந்து பண்ணிட்டு இருக்காத. இப்ப நான் சொன்னதை மீறி எதையாவது பண்ண ஆரம்பிச்சேன்னு வையேன், அப்புறம் இந்த இந்துவோட இன்னொரு சுயரூபத்தை நீ பாப்ப. இன்னொரு தடவை என் பையனோட வாழ்க்கையில நீ குறுக்க வந்தேன்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இந்த உலகத்துல இருந்தே உன்னை காலி பண்ணி செத்து போன உன்னோட அம்மா சீதாவுக்கு துணையா அனுப்பி வச்சிருவேன். இது சத்தியம்.
ஐயோ, நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து முழு அட்வான்ஸ கொடுக்கவே இல்லை. இத பத்தி சித்தார்த் சார் கிட்ட பேசலான்னு போன் பண்ண அவருக்கு ரீச் ஆகவே மாட்டேங்குது. நாமளும் தினமும் போன் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். என்ன பண்ணலாம்? கல்யாணிய போய் பார்த்துட்டு வந்துருவோம். கல்யாணி, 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 ஏ கல்யாணி, ஏய் பயப்படாத, நான் தான் சக்தி அக்கா, நான் தான்.
அக்கா, நீங்களா? இப்பதானே கோர்ட்ல பயங்கரமா வாதாடிட்டு இருந்தேன். நான் வாதாடுற திறமைய பார்த்து ஜட்ஜை எழுந்து நின்னு கை தட்டி என்ன பெருமையா பேச வந்தாரு. அதுக்குள்ள கனவை கலைச்சிட்டீங்க.
ஏய் வாலு, கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? இப்பதான் நீ லாயருக்கே படிச்சிட்டு இருக்க, அதுக்குள்ள கோர்ட்ல வாதாடி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு போயிட்டியா?
ஹலோ சிஸ்டர், என்னோட ஃபியூச்சரு என் கண் முன்னாடியே தெரியுது. அதை நினைச்சுதான் கனவு கண்டுட்டு இருந்தேன்.
சரிம்மா தாயே, இப்போ இந்த அக்கா பண்ணது பெரிய தப்பு தான், என்ன மன்னிச்சிரு.
ம், ஓகே ஓகே, போனா போதும், மன்னிச்சு விட்டுறேன். இனிமே இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. சரி, இவ்ளோ அவசரமா வந்து என்னை எழுப்புனீங்கல்ல, எதுக்கு எழுப்புனீங்க?
கல்யாணி, அக்காவுக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
சரி சரி, சத்தம் போடாத.
முதல்ல என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க.
நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் வீட்டுக்கு முழு அட்வான்ஸ நான் கொடுக்கவே இல்லை. அது உனக்கு நல்லாவே தெரியும். நானும் சித்தார்த் சாருக்கு டெய்லி ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அவர் எடுக்கவே இல்லை.
அவர் தான் லண்டன்ல இருக்காருல்ல, அப்போ அவரோட டைம்ல தானே நீங்க கால் பண்ணணும். ஆ அக்கா, எனக்கு ஒரு ஐடியா வேணும்னா நீங்க அவருக்கு மெயில் பண்ணுங்க.
நீ சொல்றது சூப்பர் ஐடியா தான்.
ம்,
ஆனா சித்தார்த் சாரோட மெயில் ஐடி உன்கிட்ட இருக்கா?
மெயில் ஐடி அவரோட விசிட்டிங் கார்டு அப்பா தான் எங்கேயோ வாங்கி வச்சிருக்காரு. இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
இந்தாங்கக்கா.
கல்யாணி, நீயே சித்தார்த் சாருக்கு கொஞ்சம் மெயில் பண்ணி விடுறியா?
உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? ஒரு பச்சை மண்ண எதிர்கால கனவோட தூங்கிட்டு இருந்தா அவளை தட்டி எழுப்பி இப்ப மெயில் அனுப்ப சொல்றீங்களே, என் பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது. பேசாம நீங்களே மெயில் பண்ணிடுங்க, நான் போய் தூங்கிடுறேன்.
கல்யாணி ப்ளீஸ் பா, என் போன்ல இருந்து நீயே பண்ணு. அக்காக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ். இந்தா இந்தா.
ம், ஆ சொல்லுங்க, என்ன அனுப்பணும்?
சித்தார்த் சார், சிரமத்துக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த மாசம் கண்டிப்பா நான் முழு அட்வான்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு அனுப்பு.
ம்.
ஹலோ
நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும். ஸோ மரியாதையா வந்து உங்க வீட்டு கதவை தர. உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ ஹலோ, நம்ம கிட்ட போன்ல பேசின குரல் யாரா இருக்கும்? வீட்டு வாசல்ல நிக்கிறாங்களா? ஒருவேளை திருடனா இருப்பானோ? அப்பா அம்மாவை எழுப்பலாமா? வேணாம், இப்ப எழுப்புனா அவங்க பயந்துருவாங்க. இப்போ என்ன பண்றது? ஒன்னும் புரியலையே. சரி போய் பாப்போம். சந்தோஷ், இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற?
சாரி காயத்ரி, காலையில உன்னை நான் ரொம்ப அப்செட் பண்ணிட்டேன்ல, அதான் உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுறாதீங்க. இந்த நேரத்துல நீங்க எப்படி வந்தீங்க? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ வா முதல்ல.
எங்க போறது?
ஐயோ காயத்ரி, இப்போ உங்களை என்ன கடத்திட்டா போறேன்?
ஐயோ
நீ எதுவும் பேசாம சைலண்டா வா. ம், வா வா காயத்ரி.
சந்தோஷ் விடு. சந்தோஷ், இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
Wait wait. Pizza. ஆ ஆ சாப்பிடு. ஆ ஆ ஆ
ஐயோ, எதுக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுத்து இங்க வந்தீங்க?
எங்க என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணுக்கு ரிஸ்க் எடுக்கிறத விட உலகத்துல பெரிய சந்தோஷம் இந்த சந்தோஷத்துக்கு வேற எதுவுமே கிடையாது. உங்களை மூட் அவுட் பண்ணதுல இருந்து என் மனசே கேட்கல. நேரா போய் உனக்கு பிடிச்ச பீஸா வாங்கிட்டு இங்க வந்துட்டேன்.